உலகிலே உள்ள அனைத்து கலை சொந்தங்களுக்கும் உறவுகளுக்கும் ஒரு வணக்கம்.
தற்போது தமிழர்களின் பாரம்பரிய கலையான சிலம்பம் சிறப்பாக
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் ஆதி கலைக்கூடம் அறக்கட்டளை அறக்கட்டளையின் சார்பாக இன்று வந்து மே ஒன்று உழவர் திருவிழா, oorthorum unavu thiruvizhaவில் நாங்கள் கலந்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மற்றற்ற ஒரு மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா நிறைய பேர் என்ன நம்ம உணவு சாப்பிட்றோம், அந்த உணவு வந்து நம்ம உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தருமா அப்படின்னு தெரியாமையே ஒரு சோம்பேறித்தனம்னு சொல்லலாம்.
ஆரம்பிக்கலாம்.
நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்லாம் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அதெல்லாம் உடலுக்கு கேடுன்னு தெரிஞ்சும் சாப்பிட்றாங்க. உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு உணவு பழக்கம்னா இந்த நம்ம ஊ oorthorum unavu thiruvizhaவில் இப்போ வந்து நாங்கள் நிறைய விஷயங்களை பார்க்குறோம். நிறைய புதிய புதிய வ இது நாள் வரையும் கேள்விப்படாத ஒரு உணவு பழக்கத்தை எல்லாம் இங்கே வந்து நாங்கள் பார்க்குறோம். இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நிறைய விழிப்புணர்வு நாடகங்களை நாங்கள் நடத்துவோம். கல்வி சம்மந்தமாகவோ ஒரு சுற்றுச்சூழல் சம்மந்தமாகவோ. இப்போ இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு உணவு சம்மந்தமான ஒரு விழிப்புணர்வு நாடகம் நடத்திருக்கிறோம். இதில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிறைய பேருக்கு நம்ம உடலுக்கு எந்த ஒரு உணவு வந்து ஆரோக்கியம் தரும் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து சாப்பிட ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கிறது. இந்த oorthorum unavu thiruvizha குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய ஆதி கலைக்கூடத்தின் சார்பாக மிக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாய்ப்பு நோக்கி மிகப்பெரிய நன்றி. மொபைல் நம்பர் வந்து nine zero eight zero triple three nine two one.